முறையான அழைப்பு வந்தால் மூத்த நிர்வாகிகளுடன் ஆலோசித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தும் மது ஒழிப்பு மாநாட்டில் பங்கேற்பது குறித்து முடிவெடுப்போம் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். உளுந்தூர்பேட்டை அதிமுக நகர செயலாளர் துரை தமிழரசு இல்ல திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் மணமக்களை வாழ்த்தினார். முன்னாள் அமைச்சர்கள் C V Shanmugam, M C Sampath, ப மோகன் உள்பட பலர் இதில் கலந்து கொண்டனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி, முறையாக அழைப்பு வந்தால் விசிக மது ஒழிப்பு மாநாட்டில் பங்கேற்பது குறித்து முடிவு செய்வோம் என்றும், நடிகர் விஜயின் கட்சி குறித்து அவரிடம்தான் கேட்க வேண்டும் என்றும் கூறினார்.
மாநாட்டில் கலந்துக்கிறீங்களா?
இது எங்களுக்கு முறையான அழைப்பு வந்தா அதை பத்தி தலைமை கழக மூத்த கழக தலைமை கழக நிர்வாகிகள் கூடி முடிவெடுக்கும். வேற என்ன? அவ்வளவுதானே? எங்க பிரச்சனை கேட்டீங்கன்னா நான் சொல்லுவோம். அது அவரு பிரச்சனை, நடிகர் பிரச்சனை, அது அந்த அம்மா பேசுறாங்க. அதுல போய்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.